நே இன்னைக்கு ஃபுல்லாக காலையிலேருந்து ஊர் சுற்றுனியா? காலைல ரெஸ்ட் எடுத்து நைட்டு தானே ஊர் சுற்றுவ? ஏய் நடிக்காத. இவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு இருந்தியா? நம்ம கூப்பிட்டு இது பண்ணியா, ஊர் சுற்றுனியான்னு கேட்டோன்னே தூங்குற மாதிரி நடிக்குது. டேய் தம்பி, பெரிய ஆள்டா டேய் நீ. எதுவுமே டூமு தங்கம், நீ செல்ல பிள்ளையாடி. வெள்ளை கட்டியா? ஆ வெள்ளை கட்டியா சொல்லு. சரி, ஈரல் சாப்பிட்டீல? ஈரல் ஆ லிவர் எப்படி இருந்தது? உடனே எல்லாரும் தூங்குறவன் எழுப்பாங்க மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க. இப்போ கீழே இருந்துட்டு அப்படியே நடிக்கிறியான். இப்போ கதவு மட்டும் லைட்டாக திறக்கட்டும். சாரு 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 ஷாரு. சரி தூங்குறியாடி? தம்பிக்கு மருந்து ஊற்றலாமா? இங்கே பாருங்க, ஐயோ தூங்குற மாதிரி என்னமா நடிக்குதுடி. டேய் தம்பி, என்னடா இப்படி நடிக்கிற? சரி தம்பி தூங்கிட்டான், விட்டுருவோம், கதவெல்லாம் சாத்திடுவோம். அவன் வெளியே வெளியே சுத்த போக வேண்டாம், காலைல இருந்து சுற்றினாரே. இல்லாட்டி காலைல தூங்கிட்டு நைட்டு சுற்றுவார். இன்னைக்கு காலையில் ஃபுல்லாக ஊர் சுற்றுறது தான், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். காது மட்டும் பாருங்களேன் ஆடுது டிங் டிங் டிங்குன்னு. டூமு சரி தூங்கட்டும் பையன். ஆ கோலி இப்போ தான் தூங்கின மாதிரி ஆக்டிங்கை போட்டால் வால் எப்படி ஆடுது கேட்குறேன். ஆ.